சிவாஜி அவரோட வீடு வந்து ஜப்தி பண்ணணும் அப்படின்னுட்டு இது உண்மையாவே இது தொடர்ந்து இந்த விஷயங்கள் பார்த்துட்டே இருக்கிறனால இதுவும் ரொம்ப ஒரு கஷ்டமா தானே சார் இருக்கும் எல்லாருக்குமே.
வாரிசுகள் தந்தையுடைய பெயரை நிலைநிறுத்த தவறிவிட்டார்கள். நீங்கள் ராம்குமார் கடனாக இருக்கட்டும், prabhu கடனாக இருக்கட்டும், சிவாஜியுடைய பெண் பிள்ளைகள் எங்கள் சகோதரர்கள் எங்களை ஏமாற்றி விட்டார்கள், எங்களுக்கு சொத்தே கொடுக்கல, அனைத்து சொத்துக்களும் எங்களுடைய சகோதரர்கள் எடுத்துக்கொண்டார்கள்னு சண்டை அதிகமாகுது. எங்கள் அப்பா வீட்டில் இருந்த வெள்ளி பாத்திரங்கள், நகைகள் எல்லாம் prabhu எடுத்துகிட்டு போயிட்டார், ராம்குமார் எடுத்துகிட்டு போயிட்டார். ஆனால் இப்போ சிவாஜியுடைய அந்த அன்னை இல்லம் வீடு பிரபுக்கு வசதி இருந்து அதை காப்பாற்றலை. எங்கள் அண்ணன் வாங்கின கடனை நான் எப்படி கொடுக்க முடியுன்ட்டார். அண்ணன் வாங்கின கடனை இவர் கொடுத்து அந்த வீட்டை சிவாஜியுடைய நினைவு இல்லமாக மாற்றலாம். ஆனால் அதுக்கு கூட இந்த பிரபுக்கு மனமில்லை என்பதுதான் வருத்தமாக இருக்குது.
அந்த ராம்குமார் அவர்கள் கடன் வாங்கினார் மாதிரியும் அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ண மாதிரியும்.
இல்லைம்மா, இப்போ ராம்குமாரை பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய புகழில் தான் அவர் வளர்றாரு. அதனால் நிறைய ஊதாரி செலவுகள். ஸ்ரீபிரியாவுடைய அக்காவை இரண்டாவது திருமணம் பண்ணுறாரு. அக்கா மகன் சிவாஜி பேரன், ராம்குமார் மகன்.
ம்.